ஆசிய கண்டத்தின் மிக சிறிய நாடான மால்தீவ்ஸ் 5 லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் தொகை கொண்ட ஒரு இஸ்லாமிய நாடு. மாலத்தீவை தாய்நாடாக கொண்ட அனைவரும் இஸ்லாமியர்கள். மேலும் இஸ்லாமியர்களாக இருந்தால் மட்டுமே இந்நாட்டின் குடியுரிமையை பெற முடியும். திவேகி என்கின்ற ஆட்சி மொழியை கொண்ட இந்நாடு மேல் என்கின்ற நகரத்தை தலைநகரமாக கொண்டது. இஸ்லாமிய நாடு என்பதால் வெள்ளிக்கிழமை முஸ்லிம்களின் மிக முக்கிய பிரார்த்தனை நாளாக பார்க்கப்படுகின்றது. அதனால் மால்தீவ்ஸ் நாட்டில் அரசு அலுவலகங்களுக்கும் மற்றும் பள்ளிகளுக்கும் வெள்ளி மற்றும் சனிக்கிழமை வார இறுதி விடுமுறை நாட்களாகும். ஞாயிறு முதல் வியாழன் வரை நாட்டில் வேலை நாட்களாகும். பிரிட்டனிடமிருந்து விடுதலை பெற்ற மால்தீவ்ஸ் ஆறுகள் மற்றும் மலைகளே இல்லாத நாடு. மாலத்தீவு நாட்டில் அரசு அனுமதி தந்துள்ள சில ரெசார்ட்களை தவிர்த்து இந்நாட்டின் தலைநகரம் முதற்கொண்டு மற்ற அனைத்து இடங்களிலும் மதுபானங்களுக்கு முற்றிலும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. நாய்களே இல்லாத நாடு மால்தீவ்ஸ். மேலும் சுற்றுலா பயணிகள் தங்களுடைய செல்ல பிராணிகளான நாய்களை கொண்டு வரவும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. உலகில் ஆடம்பர சுற்றுலாவுக்கும் ஹனிமூனுக்கும் பெயர் பெற்ற நாடு மால்தீவ்ஸ். தற்போது இந்நாட்டின் பொருளாதாரத்தில் சுற்றுலா மிக முக்கிய பங்கு வகிக்குதுன்னு சொல்லலாம். சுற்றுலாவிற்கு முன்பு மீன்பிடி தொழில் இந்நாட்டின் பாரம்பரிய தொழிலாக இருந்தது. இந்நாட்டின் உணவுகளில் தேங்காய் மற்றும் தேங்காய் பால் அதிகம் பயன்படுத்தப்படுகின்றது.